Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் PUDALANGAI CHUTNEY தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் கூட சூப்பர்பான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வந்து தாளிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி தாளித்து எடுத்து கொட்டி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டும் தூக்கலாக இருக்கும். வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மீடியம் சைஸு ஒரு புடலங்காய் வந்து மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு 2 ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 6-7 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்தலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்தும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு பூண்டும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். கலர் மாறட்டும். கலர் மாறுற வரையில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொன்னிறம் ஆன உடனே ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் இருக்குது பாருங்கள் மீதி, அதில் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணதையும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்தலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு 2 துண்டு வந்து இஞ்சி சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் இஞ்சி வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் இந்த சட்னி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு மீடியம் சைஸ் வந்து பெரிய சைஸ் தக்காளி வந்து பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு துண்டு வந்து புளி சேர்த்திக்கலாம் இதுலேயே. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு சேர்த்தியாச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்கினா போதும், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த புடலங்காய்கள் வந்து சேர்த்திக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தான். மேலே இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த தக்காளியுடைய ஈரத்தன்மையிலேயே அந்த புடலங்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினோம்னா வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். இப்போது 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஆறுன பிறகு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்ச அந்த கடலை பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த அளவுக்கு வந்து அரைச்ச பிறகு நம்ம வதக்கி வச்சிருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் வந்து இதில் சேர்த்திக்கலாம். புடலங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே. கொஞ்சமாக வந்து அந்த தண்டோட மல்லி இலைகளை சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது பல்ஸில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த சட்னிக்கு கண்டிப்பாக தாளிப்பு வந்து முக்கியம். தாளித்து எடுத்து கொட்டினா தான் இந்த சட்னி வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்படியே வேணாலும் ரைஸ் கூட சுட சுட ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குட்டி கடாய் வச்சுக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். எந்த சட்னியாக இருந்தாலும் சரி ஒரு பிஞ்ச் வந்து நீங்கள் சீரகம் சேர்த்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கடுகும் சீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு காஞ்ச மிளகாய் 2 சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து காம்போடு போடுங்க, அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எடுத்து கொட்டுனா டேஸ்டி அண்டு ஹெல்த்தியான சட்னி வந்து புடலங்காய் சட்னி ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கட்டியாக நம்ம ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே வந்து வேணும்னா கொஞ்சம் மல்லி இலைகளை வந்து நீங்கள் தூவிக்கலாம். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.